அல்லாவுடைய நல்லடியார்களே நான் நினைக்கிறேன் நிஷாவுடைய அசான் அது சொல்லும் வரைக்கும் நான் கொண்டு போகிறேன் அல்லாவுடைய நிலையில் வேகமாக இப்பொழுது பலஸ்தீன பிரச்சனைக்கு நாம் போவோம் நேரடியாக இந்த கண்ணால் நீங்கள் பாருங்கள் அல்லாஹுடைய நல்லடியார்களே பலஸ்தீனத்தில் இப்ப என்ன பிரச்சனை நடக்குது நான் இஸ்ரேலரை உங்களுக்கு சொன்னேன் இந்த இஸ்ரேலை பொறுத்தளவில் வேர்ல்டுடைய டெக்னாலஜி யாரு கையில இருக்கின்றார் நான் சொல்லgren இஸ்ரேல் கையில இருக்கிறது அது எப்படி சொன்னேன்னு நீங்க கேட்டீங்கடா அயன் டோம் உலகத்துல அதாவது இரும்பு நாம காங்க्रीटல கூர போட்டிருக்கிறோம் அல்லது எழ வந்து போடுவோம் வேர்ல்ட் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா தண்ட வான் வெளியில முதல் முதல்ல இரும்பு கவசம் இரும்பால அவர்கள் தன்னுடைய முகடை போட்டுக்கொண்ட ஒரே நாடு இஸ்ரேல் இது ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஞாபகம் சரி என்றால் எமெரிக்கா பிச்சை கேட்டார்கள் இஸ்ரேலிடம் கேட்டார்கள் டெக்னாலஜியை தருவீங்களான்னு கேட்டாங்க ஏனென்றா வான்பரப்பில் எதாவது ஏதாவது வந்தா ஏஐ டெக்னாலஜி ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்சியை போட்டு ரொபோவை போட்டு ஒரு காந்தம் அதுல ஒரு ஒரு ஏதாவது ஒன்று இருந்தா இப்ப ஒரு ஆணி இருந்தா காந்தம் பிடிச்சிரும் அதை மாதிரி அந்த வந்த மிசைல அது தொடரத்துட்டு போய் அது நூறு வேகத்துல போனா இது சும்மாவே நூத்தி இருபது வேகத்துல பூஸ்ட் ஆகி அதை புடிக்கிற வேகத்துல போய் சுக்கிரனோராக்கி தெரிச்சு விட்டுரும் இத பார்த்த அமெரிக்கா வான்வெளியில என்ன வந்தாலும் நாங்க நிம்மதியா தூங்கணும்னு இஸ்ரேலர்கள் முடிவு செய்தார்கள் டெக்னாலஜியை முன்னாடி வைத்த நேரம் வேர்ல்டுல செகண்ட் கண்ட்ரி ரெண்டு முதலாவது கண்ட்ரி இஸ்ரேல் இஸ்ரேல் கொடுத்தார்கள் டெக்னாலஜி அமெரிக்காவுக்கு வச்சுக்கோங்க ஏஐ டெக்னாலஜி வேர்ல்டுல உள்ள எல்லா உளவுத்துறையும் உட்கார வைப்போம் எல்லா நாட்டு உளவு துறை உட்கார வச்சிட்டு எவன்டா உலகத்துல பெஸ்ட் உளவுத்துறை அப்படின்னு கேட்டால் எத்தனை நாடு எவ்வளவு பலமான நாடெல்லாம் இருக்குது ஆனால் சிஐஏயா மொசாடா என்று சொல்லுவாரு ஒன்டி சிஐண்டா அமெரிக்காவுடைய உளவுத்துறை மொசாடாண்டா இஸ்ரேலுடைய உளவுத்துறை சில சில ஆய்வுகள் சொல்லுது மொசாடு தான் உலகத்தில் நம்பவன் உளவுத்துறை அடுத்த ரைட்டையும் போடுங்க உலகத்துல நம்பவன் உளவுத்துறை மொசாடு உலகத்துள்ள பலமான ஏ டெக்னாலஜி இந்த அயன் அயன்டோம கண்டுபிடிச்சது அவங்க மெர்காவா அவங்களை தான் பயன்படுத்துறாங்க யுத்தத்தை தரை மார்க்கமா கொண்டு போற நேரம் உலகத்தில் இதுவரைக்கும் உள்ள மிக பலமான நவீன ரகமான வேர்ஷன் போ மெர்காவா 4 போட பலமான தரை மார்க்கமா போற ஒரு டேங்க் இல்ல அது இஸ்ரேல் அங்க நிக்கிறது அல்லாவுடைய நிலையில் ட்ரோன் டெக்னாலஜி அதாவது ட்ரோன் என்ற எங்கேயோ போச்சு ட்ரோனால அதாவது பெரிய ஆயிரம் ஏக்கர் காணிய யா கண்டிஷன்ல உட்கார்ந்துட்டு பட்னா அமுழ்த்தி

நவீன ரக ஆயுதங்கள் அது என்ன ஆயுதம் என்று உலகத்துக்கே தெரியாத ஆயுதங்கள் எல்லாம் அவர்கள் வைத்திருக்கிறார் அதுக்கு போக பட இஸ்ரேல் என்ன செய்யுதுண்டா கோடி கணக்கு லட்சக்கணக்கு இல்ல நீங்க ஒரு வருடங்களுக்கு அவங்க எக்ரிமெண்ட் நம்ம கணக்குல கோடியில வரும் கூலி படைகளை விளக்கி வாங்கி சல்லி தர்றன் கொல்லு வா சண்டைக்கு எவ்வளவு பட வேணுமோ எடு ஏன்டா உலகத்துல இஸ்ரேலுக்கு பண பிரச்சனை இல்லையா அமெரிக்கா பில்லியன் பில்லியனா செனட்ல பாஸ் பண்ணி பில்லியன் பில்லியனா உனக்கு நாத்தர் பா யுத்தம் பண்ண பிரச்சனையா சல்லி நாத்தாரம் என் யாரு பண்ண மாட்டா இந்த பக்கம் பாத்தீங்கன்னா பணம் கொட்டிரு அமெரிக்கன் பிரசிடென்ட் ஃபோன்ல பேசி கவலைப்படாதீங்க நாங்க நிக்கிறோம் அமெரிக்காவுடைய ஹை செக்யூரிட்டி ஸோன் இங்க கொண்டு இருக்குது இஸ்ரேலுக்கு கை வைத்தா எங்க கப்பல் வரும் நாங்க கடல்ல நிப்போம் ஜாக்கிரதை எங்களை பத்தி உங்களுக்கு தெரியும் இதுக்கு முன்னாடி என்ன பண்ணனும் அதே வேலை பண்ணிருவோம் என்று எச்சரித்து அமெரிக்கா கப்பல்கள் பல நாடுகளை நோக்கி எல்லாரும் வாங்க கூப்பிட்டு எமெரிக்கா நிக்கிற நேரம் முழு நீங்க இஸ்ரேல் என்றா அது எமெரிக்கான்னு சொல்லுங்க பேர் மட்டும்தான் இஸ்ரேல் வேர்ல்டு உள்ள பவர்ஃபுல் நாடோட ஒரு கூட்டம் சண்டைப் பிடிக்கிற இளையும் கூட சொல்லலாம் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே இவல் உள்ள மத்த நாடுகள் எல்லாம் கையை தூக்குறன அமெரிக்கா ஒரு வீட்டோ போட்டு யுத்தத்தை தொடரங்க ஹே ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன் மனித உரிமை மீறப்படுகிறது ஆயிரமாயிரம் ஆயிரம் குழந்தைகள் சாகறாங்க வாயை பொத்தி அமெரிக்கா சொல்லிட்டு ஃபயர் நடக்கணும் சுபஹான் அல்லாஹ் அமெரிக்கா உலகத்தில் படமான நாடு இஸ்ரேலுக்கு பக்கத்தில் நின்று என்னமோ இருக்குதுப்பா இவங்களுக்குள்ள என்ன இருக்குன்னு தெரியாது அவங்க கிறிஸ்தவா இவங்க யூதம் எப்படிப்பா இது அது அப்படித்தான் அந்த மண்ணுடைய யுத்தம் அப்படித்தான் அல்லாஹ் ரபுல் அஸ்ஸத் தேர்ந்தெடுத்த கூட்டம் ரஜா அதுல உள்ள ஸ்ட்ரிப் அந்த கூட்டம் அவங்க யாருண்டா நம்ம நாட்டு எல்டி விட கீழ வேர்ல்ட்ல பெஸ்ட் கிளாஸ் உளவுத்துறையெல்லாம் இல்லை அவங்களுக்கு எல்டிக்காவது ஒரு சின்ன பிளைட் இருந்துச்சு என்னமோ சொல்லுவோம் கூறும்பெட்டி பிளைட் அதை அனுப்பியா கடைசியில ஒரு சின்ன விமானத்தை அனுப்பி அடிச்சா இவங்க கையில விமானம் இல்லை பெரசூட் தான் இருக்குது மேலே ஏறி அதாவது இவங்க கையில பெருசா விமானம் கொண்டு போட அப்படி டெக்னாலஜி இல்லை இவங்கள்ட்ட எந்த டெக்னாலஜியும் இல்லை சாதாரண வெடிக்கு போடுவாங்க பாருங்க அதுல கொஞ்சம் பெருசாக்கி உள்ள ஒன்று இருக்குது அதுதான் கையில கொண்டு போய் வைக்கணும் விழுங்குதா இவ்வளவுதான் அவன் பவர் கட் பண்ணினா இங்க கரண்ட் போயிடும் அவன் ஓட்டரை கட் பண்ணினா தண்ணி இல்லை அத தண்ணி லைனே சொந்தமா இல்ல பவரே எலக்ட்ரிசிட்டியே சொந்தமா இல்ல அவன் சொல்றத கேட்கணும் விசா அந்த நாட்டுக்கு தான் படும் இப்படி ஒரு சின்ன கூட்டம் அவர்கள்ட்ட என்ன இருக்க போகுது நான் சொன்னேன் ஆரம்பத்துல ஒரு பெரிய சண்டியன் ஒரு சின்ன குழந்தையோட பத்து நாள் சண்டை பிடிச்சா உலகத்துல ஜோக்கு அதுதான் சண்டிண்ட கேவலம் அதுதான் நீ சண்டியனாடா உலகத்திலே உன்னை சண்டியன்றா எல்லாம் இருக்குது உண்மையா கட்சையும் காட்டுற அந்த புல்ல உன் காலு கடையால ஓடி அங்கால வருது அதை பிடிக்க போக நீ இங்கால புழுவுற அங்கால பிடிக்க இப்படி உழுவுற உலகமே உன்னை பார்த்து சிரிக்குது நீ யாருடா எல்லாவுடைய நல்லடி ரப்புல் ரப்பு

எப்படி நப்பண்றது சாப்பாடு தான்டா உயிர் வாழ்விங்க உங்களை நேரடியாக கொள்ள தேவையில்ல பூட்டு வர்றவன நிப்பாட்டுங்கடா நீங்க மனித உரிமைகள் கத்தாரிச்சது பசங்களை சாவார்

பார்த்து அசந்து போனது இது மனிதர்களா எங்க புள்ளைக்கு சும்மா சேர் தட்டினாலும் ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன் மனித உரிமையை மீறிட்டு போலீஸ் வழியில் போய் நிக்கிற நாங்க எத்தனையோ குழந்தைகள் மூத்தாகிற நேரம் இன்னும் சில குழந்தைகள் கையை கொடுக்குது உம்மி என் பேரை எழுதுங்க ஏனண்டா உம்மாமார்கள் மார்கள் ட்ராக்ல வந்தா நிப்பாட்டி பாக்குறாங்க ஜனாசாக்கள் எக்கச்சக்க என் புள்ளை எங்கேண்டு தேடுற நேரம் புள்ளைய கண்டுபிடிக்கிறது போடுற பம் நேரடியா புள்ளைகளுக்கு போடல அங்க போடப்படுகிறது ஆனா இங்க புள்ளைகள் சாகுறாங்க அதிகமாக கொலை செய்யப்பட்டது பிள்ளைகள் அடுத்தது கற்பிணி தாய்மார்கள் நேரடியாக புள்ளிட்டு போடல அது குற்றம் பெரிய குற்றம் ஆனா உலகத்தில் உள்ள மீடியாக்கள் எடுத்துட்டா நேரடியாக ரெண்டு மூணு போடுவான் தூரத்துல போட்டா சப்தத்திலேயே முடிச்சு தலை வேற இது வேற சில அறிஞர்கள் சொல்றாங்க அல்லாஹுடைய நல்லடியார்கள் பனு விசிறர்கள் தங்கள் வரம்பை மீறிட்டார்கள் பத்து நாமெல்லாம் நோன்பு பிடித்தோம் அல்லாவிடம் சொன்னோம் இறைவா எந்த பணுவீசிறார்கள் கடல்கள் பிளந்து ஆசூராண்டு காப்பாற்றப்பட்டார்களோ கடல் பிளந்து உலகத்தின் நான்னா அன ரப்பக்கும் உள்ளல சொத்தும் அத்தனை செல்வமும் அத்தனை பதவியும் இந்த செவன் வொண்டர்ஸ் ஆஃப் தி வேர்ல்ட் உலகத்துல ஆகப்பெரும் அதிசயம் ஏழிலே அவன் கட்டின கபர் பிரமிட் இந்தக்கு போய் டூரிஸ்ட் ஏரியா எப்படி பா அசந்து அசெந்து பார்க்கறதுக்கு அவ்வளவு பணம் மூசாங்க எங்க என்று கேட்டி கட்டிடம் கட்டி மேலே போய் மூசா ரப்ப காணல நையாண்டி பண்ண பில்டிங் கட்டினவன் அழிந்த நாள் நாமெல்லாம் எல்லாம் நோம்பு பிடி தல்லாவிடம் மன்றாடினோம் ரப்பே அந்த நாளில் நடந்ததுக்கு தலை கீழாக அதே இசை இன்றைக்கு எங்களோட நடக்கிறார்கள் துறவுன் ஆண் பிள்ளைகள் எல்லாம் கொண்டான் பொம்பளை பிள்ளை எல்லாம் வாழ வச்சார் ஏன் தெரியுமா எனக்கிட்ட பொம்புல வந்தா நாளைக்கு அங்க ரெண்டு பேர் பனுஷல எலும்பி வந்து என்ன வயோதிபத்தில் தட்டி ஒரு டீம் உண்டாக்கி வந்தா ஆட்சியை பறிச்சு பயத்தில் எல்லா ஆம்பளையும் கொண்டு போடுங்கடா அவங்க வீட்டுக்கே பண்ணி அனுப்பினான் வரும் அவர் உன் அரண்மனைய பிடிக்க போறார் அவனே துடிச்சு போனான் மூசா நபி திக்குவாயா நின்றவர் மதியில் நின்று திரும்பி வந்த உடனே புரோன் கேட்டா அலம் நுரப்பிக்கு ஃபீனா வலிதா ஒன்னொரு புள்ளையா எடுத்து வளர்க்கலையாடான்னு கேட்டா ஒன்னொரு புள்ளையா வளர்க்கலையா எவ்வளவெல்லாம் சாப்பிட தந்தேன் இன்றைக்கு நன்றி மறந்துட்டான் என்று நெஞ்சில குத்துது எந்த பணிசால பயந்தானோ

சின்னத்திலே உங்களை காலி பண்ணினா இளைஞரும் இல்லை யுவதியும் இல்லை பபா பருவத்தில் உங்க கதை முடிஞ்சு சின்ன குழந்தையாலே முடிச்சா நாளைக்கு யாரையாவது வந்து நிப்பிங்க இது பத்து வருடங்களுக்கு இருபது வருடங்களுக்கு பின்னாடி உள்ள செய்தியை இன்றைக்கே ஜனாசாக்களாக மாத்தி சின்ன குழந்தைகள் அங்க பிறக்கிற குழந்தைகள்லாம் மௌத்தாகுது பிளானிங் பனு இஸ்ரேலுக்கு தோழிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள் அல்லாஹுடைய நல்லடியார்களே இந்த தலைப்பின் நோக்கம் நானும் நீங்களும் எங்களுக்கு வேற அதிகாரம் தரப்படவில்லை எங்களுக்கு வேற எதுவுமே செய்ய முடியாது நாங்கள் சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு வாழக்கூடிய மனிதர்கள் அல்லாவுடைய நல்ல எங்களுக்கு கையேந்தலாம் கையேந்தலாம் வானவர்கள் அந்த மண்ணை மிதிப்பார்கள் அவர்கள் இந்த யுத்தத்தை கையடுப்பார்கள் அல்லாவுடைய நல்லடியார்களே அதற்காக சொல்லுகிறேன் பலஸ்தீன மண்ணிலை உங்க புல்ல உங்க மேல ஏறி உங்களோட கொஞ்ச குழாவின புல்ல நாளைக்கு உங்க மடியில இறந்து கிடந்தா உங்களோட ஆசை ஆசையா பேசின வார்த்தைகள் உங்க காதுக்கு கேட்காதா அவர் கடைக்கு போய் அபி எனக்கு இது வேணும் என்று கேட்டது என்ன கொஞ்சம் கிரவுண்டுக்கு கூட்டி போங்களே அபி அவரோடு நீங்க சிரித்த நாட்கள் பக்கத்தில் தூங்க வைத்த நாட்கள் அவரோடு நீங்கள் கடைக்கு போன நாட்கள் உங்களுக்கு ஞாபகம் இருக்காதா பலஸ்தீன மக்களுக்கு என்ன உணர்வு இல்லையா அவர்களுக்கு என்ன ரத்தம் இல்லையா அவர்களுக்கு என்ன நாளம் இல்லையா அவர்கள் குழந்தைகளுடைய அவருடைய பார்த்து ஒரு வீடியோவை நாங்கள் பார்த்தோம் வைரலாக்கப்பட்ட வீடியோக்களை நான் சொல்கிறேன் கண்ணை வாப்பா அப்படியே முத்தம் கொடுத்து மேலே பார்த்து சிரிக்கிறார் இது தெரியாது ஈமான் என்றால் தெரியாது இந்த மனிதர்களை பார்த்தவர்கள் அசந்து போகிறார்கள் கப்பலை இரவுகளை கழித்தவர்கள் விபச்சாரத்தை எடுத்து அவர்கள் வாழ்வில் விபச்சாரமாக வாழ்ந்தவர்கள் அவர்களை பார்த்து யார் அசந்து போகிறார்கள்

கால கண்டுபிடிப்போம் கையில கண்டுபிடிப்போம் இந்த அவலநிலை உலகத்தில் அடுத்த பகுதியில பிள்ளைகள் கீழே உளுந்தா வேகமா கொண்டு போய் அவர்களை ஹாஸ்பிட்டல போடுறாங்க பிள்ளைகளுக்கு ஏதாவது நடந்தா மீடியாவில் வயலேஷன் மனித உரிமை மீறிட்டாங்க கொக்கரிக்கிறார்கள் வெஸ்டர்ன் வேர்ல்ட் சின்ன குழந்தைகள் ஆயிரம் ஆயிரமா கொலை செய்யப்படுகிற நேரம் எந்த நாதியும் இல்லை கேட்க பேச யாரும் இல்லை பெருமானன் சொன்னார்கள் சாம நோக்கி கையை நீட்டி அந்த யுத்தம் வந்தால் அது பயங்கரமா இருக்கும் இருட்டில் பயங்கரமான சூழல் இரு இருட்டு ஒருவர் தத்தளித்துக் கொண்டிருந்தால் எவ்வளவு பயம் இருக்குமோ அந்த பயம் மல் அம்மாவில் இருக்கும் மல் அம்மா வந்தால் யாரும் உதவி செய்ய மாட்டார்கள் எல்லாரும் கைவிரித்து விடுவார்கள் இப்படி அந்த ஹதிவி சொல்லுகிறது அல்லாவுடைய இல்லையாரே நான் மல் அம்மாவா இல்லையான்னு எனக்கு தெரியாது என்றாலும் பலஸ்தீனத்துடைய நிலைமை உலகம் கைவிட்டு விட்டு இருக்கிறது சவால்கள் யாரும் அங்கு இல்லாத நிலைமையில் ஹஸ்ஸா மக்கள் தவிக்கிறார்கள் ரப்பு என்ன பாடம் படித்து தருகிறான் தெரியுமா சுன்னத் இதுதான்

கடல் இருக்குது யாரப்பே தரையாக்கன்னு அந்த துவா கேன்சல் ஆகிரும் அந்த துவா கேட்கலாது அல்லாட சுண்ணத்து நாளைக்கு சூரிய உதிக்கும் ஒரு பெரிய இபாதத் செய்யறவர் போய் நாளைக்கு உதிக்க கூடாதுன்னா அந்த துவா கேட்கவே கூடாது அல்லாட சுண்ணத்துக்கு மாற்றமா துவா கேட்க கூடாது அல்லா என்ன சுண்ணத்தல்லா அல்லாவுடைய சுண்ணத்துல சிலது இருக்குது என்ன தெரியுமா அல்லாஹ்வுடைய வாக்குறுதிகள் என்ன வாக்குறுதி அல்லாஹ் ரொம்ப பிள்ளைன்னு சொல்றான் சுருக்கும் அல்லாஹ் அலிபலக்கும் அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்தால் உங்களை மிகிறவர்கள் யாரும் இல்லையாப்பா இது பாலைவனத்தில் நிரூபிக்கப்பட்டது பெருமாளருக்கு அல்லாஹ் உதவி செய்தால் உலகத்துல யாரும் சஹாபாக்களை பாக்கல மிகல வேர்ல்டு பாலிட்டிக்ஸ் சேஞ்ச் ஆகுது இஸ்லாம் பாரசீக மன்னருடைய உருமுஸ் மன்னரிட கீழத்தை கொண்டு வந்து சஹா பாக்கில் பார்க்கறாங்க தங்கம் அதுல வைரூடியம் எல்லாம் இருக்குது அவங்க ரசூலுல்லா தலையில அதை காண இல்ல உமர் பின் கத்தாப் அதை போட்டு கொள்ளையும் ஒட்டு போட்ட ஆடு நான் நான் பின்தொடர் ரசூலுல்லா போடாத கிரீடம் எனக்கு வேணாம் அவ்வளவு சொத்தும் கிடைத்தது சஹாபாக்கள் அடுத்த பக்கம் திரும்பினார்கள் அல்லாவுக்கு சொந்தம் அப்பா கொடுங்க அப்பா எங்களுக்கு வேணாம் என்றார்கள் இந்த உலகம் அசந்து போய் பார்த்தது அவர்களுக்கு பெண்கள்

நாங்கள் எங்களை அர்ப்பணிக்கிறோம் என்று எதிர்பார்த்துலா பொம்பளை கொண்டு வந்து வச்சாலும் அவர்கள் மாட்டார்கள் மாட்டார்கள் அப்படிப்பட்டவர்களை பத்தி அல்லா புகழ்ந்து பேசலாம் திருமறை கூறுவான் இதுதான் அல்லாவுடைய நல்லடியார்களே இப்ப பலஸ்தீனத்துக்கு போய் பார்த்துங்கடா இவ்வளவுதான் சுருக்கமாக சொல்ல போனார் அல்லாவுடைய சுண்ணத்தில் ஒன்று அவன் உதவி வர வேண்டும் உதவி சிம்பிளா பட்ட நெசிக்க